தொகுதி 24. பாடம் 1. ஒரு சொல் கேளீர், செவிமடுத்துக் கூறுக. பெண்கள் இடுவது மை, பேச்சில் கவனம் வை. தமிழ் மாதம் தை, தாத்தா கையில் பை. முக்கனியில் ஒன்று மா, மூன்றில் ஒன்று தா. பாடம் 2. ஒரு சொல் வாசிப்பீர். வாசிக்கவும். தீ, பூ, கோ, கை. கோ அரசர், தீ நெருப்பு, பூ மலர், கை கரம். தொகுதி 24. பாடம் 1. ஒரு சொல் கேளீர். செவிமடுத்த ஓரெழுத்துச் சொற்களுக்குச் சரியாக எண்கள் இடுக. கோ, பை, தீ, கை, ஈ, பூ, மா, தை, மை. பாடம் 2. ஒரு சொல் வாசிப்பீர். சரியான விடையை எழுதி வாசிக்கவும். கோ, தீ, நா, கை, பூ, மா. சரியான பொருளுக்கு வண்ணம் தீட்டி வாசிக்கவும். வா வருதல், தா கொடு, போ செல், தை மாதம், பா கவிதை, நா நாக்கு.